Tejashwi Yadav and Rahul Gandhi are gonna cover thirteen hundred kilometers.
Oh, thousand three hundred kilometres.
ஆயிரத்தி முந்நூறு Kilometre ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் அவர்கள் கவர் பண்ணுறாங்க.
Okay. ஓ ஓ.
கடைசியில் பட்னால போய் இந்த ரேலி முடியும், right?
ம் ம்.
So it is a extremely big impact. You know, you pushed Rahul Gandhi, you pushed India Alliance to get on the roads.
ம்.
அப்படி உங்களோட வேலை நீங்கள் சரியாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த வேலை நடந்திருக்காது இல்லையா? You pushed them to get on the roads. Now they're going directly to the public.
Okay.
And நேற்று வந்த கூட்டத்தை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து வந்த கூட்டம், தானாக வந்த கூட்டம்.
தானாக மக்களாகவே வந்து என்னுடைய ஓட்டுகள் திருடப்படுகின்றன அப்படின்னு பதறி வந்த மக்களோட ஓட்டு.
எஸ், அந்த உணர்வுல வந்த ஓட்டர்ஸ்களை மகாராஷ்டிரால புதிய ஓட்டர்ஸ்கள் ஆட் செஞ்சது அந்த அந்த லிஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ்களை விட, அதாவது பாப்புலேஷன் பாப்புலேஷனை விட ஓட்டர்ஸ்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கு.
ஓ. ம் ம் ம்.
இந்த மூணு கேள்விக்கு பதில் கொடுங்கன்னு சொல்லி Mister Gyanesh Kumar, Mister Gupta, he didn't address not even a single question of this. அப்படியே சுற்றிட்டே இருக்காரு, சுற்றிட்டே இருக்காரு. சிசிடிவி ஃபுட்டேஜை பற்றி கேள்வி கேட்கும்போது உங்கள் வீட்டு பெண்களுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகள், தாய், மனைவி, அவங்களுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எப்படி நாங்கள் எல்லாரும் கொடுக்க முடியும்? ராகுல் காந்தி கிட்ட இவர் எப்படி மிரட்டல் கொடுக்குறாருன்னா, ஏழு நாட்களுக்குள்ள நீங்கள் ஒரு எஃபிடவிட் கொடுக்கலைன்னா your allegation is waste, உங்கள் மேலே நாங்கள் வழக்கு போடுவோம், மன்னிப்பு கேளுங்க இந்தியாவுக்கு முன்னாடி வந்து.
ம்.
அதை விட மல்டி டைம்ஸ் you know அதிகமான அலிகேஷன் தானே அனுராக் தாக்கூர் எடுத்து வச்சிருக்காரு.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் அனுராக் தாக்கூருக்கு அந்த ரீடபிள் டேட்டா எப்படி கிடைச்சிச்சு?
ம்.
நீங்க கொடுத்தீங்களா இல்ல பிஜேபி உள்ள புகுந்து தானாவே எடுத்துருச்சா? ரெண்டுலயுமே B J P and election commission of இந்தியாவோட நெக்ஸஸ் எக்ஸ்போஸ் ஆகுது.
ம்.
பீகார்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீட்டில் பல குடும்பங்களை சார்ந்த நபர்கள், பல மதங்களை சார்ந்த நபர்கள், பல ஜாதிகளை சார்ந்த நபர்கள், பல சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரே வீட்டில் ஐநூத்தி ஒன்பது பேர் இருந்ததாக ரெஜிஸ்டர் பண்ணி. இன்னொரு கிராமம் அங்கே இருக்கு, பீப்ரா கான்ஸ்டுவன்சியில் இந்த விஷயம் நடந்திருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அந்த கிராமத்திற்கு போய் அந்த வீட்டை தேடி அலையும் போது அந்த வீடே கிடையாது, அட்ரஸே இல்லாத ஒரு இடத்துல four hundred fifty nine. So Gyanesh Kumar நேற்று பேசுனது வந்து it is not a press meet. அவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு யார் எழுதி கொடுப்பாங்களோ அதையே இவருக்கும் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம். ம் ம் ம்.
அவர் வந்து படிச்சுட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து எப்பவுமே அலிகேஷனை வந்து இன்னொருத்தர் மேலே போட பார்ப்பார், தப்பிக்க பார்ப்பார், அதற்கான சரியான பதிலை கொடுக்க மாட்டார்.
ம். ம்.
எப்பவுமே ப்ரெஸ் மீட் அவர் சந்திச்சதே இல்லை, மோனோலாக் தான். பட் அந்த மோனோலாக்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா he will allegate somebody and he'll escape.
இப்போ என்ன பிளான்னா, மக்கள் மீது இந்த பிரச்சனையை தூக்கி போட்டுட்டு, மக்கள் மீது அலிகேஷனை தூக்கி போட்டுட்டு, எதிர்க்கட்சிகள் மீது அலிகேஷன் தூக்கி போட்டுட்டு எஸ்கேப் ஆறது மட்டும்தான்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ரூஸ்டர் நியூஸினுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் திரு ராகுல் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். ராகுல் சார்.
வணக்கம்
சார், இப்போ அஹ், தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ் குமார் அவர்கள் வந்து நேற்று தினம் ஓப்பன் பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் மீது எதிர்க்கட்சிகள் பல அடுக்கடுக்கான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், தொடர்ந்து முறைகேடுகள் வந்து எலெக்ஷன் கமிஷன் மூலியமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி குறிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அலிகேஷனை வச்சிருந்தாங்க.
ம் ம் ம்.
அதை தொடர்ந்து நேற்று தினம் பிரஸ் மீட், அதுல வந்து பிரஸ் மீட்ல ஓப்பன் பிரஸ் மீட்ல பல விஷயங்களை வந்து அவர் அட்ரஸ் பண்ணாரு. பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளுக்கும் வந்து பதில் சொன்னாரு.
ம்.
இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சிகள் கடுமையான ஒரு அமளி அஹ், ஒத்- அம்- அ- அப்-
Was that a press meet or a monologue?
ம் ம்.
Right? That wasn't a press meet, you know. Press meet எப்போ நடந்திருக்கணும்னா, ராகுல் காந்தி அந்த பிசி பண்ண உடனேயே அன்னைக்கு ஈவினிங்கோ இல்லை அடுத்த நாள் காலையிலையோ, if Election Commission of India had called all the press, இல்லை ராகுல் காந்தி பேசினது தவறு, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தா I accept it as a press meet.
ம். ம்.
Secondly, அங்கே பல பத்திரிகையாளர்கள் ரொம்பவே கடுமையான கேள்விகளை கேட்ட பின்பு கூட ஞானேஷ்குமார் எந்த பதிலையும் கொடுக்கல. உதாரணத்திற்கு மிஸ்டர் குஹா, ஒரு ஃப்ரீலான்ஸ் பத்திரிகையாளர், வெரி சீனியர் பத்திரிகையாளர், அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, சார் எஸ்ஐஆர் நீங்க பீகார்ல பண்றீங்க, ஏன் இவ்வளவு அவசரம் உங்களுக்கு?
ம்.
அங்க ஒன்று ஃப்ளட் வந்திருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்கு, ரெண்டாவது டைம் கொடுக்கல நீங்க, அப்போ எப்படி நீங்க இதை பண்றீங்க?
ம், ம்.
அது ஒரு கேள்வி. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, இந்த ஒட்டுமொத்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய you know உங்களுக்கு எதிராக வரக்கூடிய குற்றச்சாட்டு, பரஞ்சய் குஹா டக்குரால் என்கிற ஒரு வெரி சீனியர் இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட், இவர் மூணு கேள்வி கேட்கிறாரு. His first question was, बारिश बाढ़ से प्रभावित बिहार में इतने कम वक्त में एसआईआर क्यों? அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஃப்ளட் வந்துட்டு இருக்கு, அங்கே நீங்கள் எஸ்ஐஆர் கொண்டுட்டு வர்றதுக்கு எந்த விதமான அவசரமே அவசியமும் தேவை இல்லை, இவ்வளோ அவசர அவசரமாக நீங்கள் இந்த எஸ்ஐஆர் எடுப்பதும் தேவையில்லை, ஏன் நீங்கள் பண்ணுறீங்க? His first question. Second question was, Bihar से हटाए गए पैंसठ लाख वोटर्स का डेटा आपको सुप्रीम कोर्ट ने मशीन रीडेबल फॉर्म में देने के आदेश दिए, ये आपने पहले क्यों नहीं किया? அறுபத்தஞ்சு லட்சம் நபர்கள் நீங்க அங்க நீக்கி இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட் உங்கள் மீது அந்த ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க அந்த ரீடபிள் ஃபார்மேட்ல போட்டிருக்கீங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி நீங்க போடல, அதையும் நீங்க முதல்ல பண்ணல. மூணாவது, महाराष्ट्र में कथित तौर पर पहली बार इतने सारे वोटर्स आए, जबकि उनकी संख्या अठारह साल के होने वाले युवकों से कहीं ज्यादा थी। மகாராஷ்டிரால புதிய ஓட்டர்ஸ்கள் ஆட் செஞ்சது அந்த அந்த லிஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ்களை விட, அதாவது பாப்புலேஷன் பாப்புலேஷனை விட ஓட்டர்ஸ்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கு.
ம், ம், ம்.
இந்த மூணு கேள்விக்கு பதில் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். Mister Gyanesh Kumar, Mister Gupta, he didn't address not even a single question of this.
Oh.
Not even a single question. அப்படியே சுத்திட்டே இருக்காரு, சுத்திட்டே இருக்காரு. சிசிடிவி ஃபுட்டேஜை பற்றி கேள்வி கேட்கும்போது, உங்கள் வீட்டு பெண்களுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகள், தாய், மனைவி, அவங்களுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எப்படி நாங்கள் எல்லாரும் கொடுக்க முடியும்?
ம்.
செக்யூரிட்டி இஷ்யூ, அவங்கள யாரோ உட்காந்துட்டு சிசிடிவியில் பார்ப்பாங்க. It is not a bathroom footage, it is not an M M S footage, right?
ம், ம்.
பப்ளிக். அப்போ நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்? எதற்காக நீங்கள் எடுக்கிறீங்க? கொடுக்கவே கூடாதுன்னா பர்பஸ் என்ன?
என்ன பர்பஸ்? ம், ம்.
அந்த கேள்விக்கு எந்த அட்ரஸுமே இல்லை. ரெண்டாவது, he threatened ராகுல் காந்தி yesterday.
ஓ, ப- ப- மிரட்டல் விட்டிருக்காருன்றீங்க.
Publicly, yes.
Okay. Ah.
Publicly he threatens. ராகுல் காந்தி எப்படி குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறாரோ, மகாதேவபுரா, that is a assembly constituency, ஒரு ஆறு லட்சம் ஓட்டர்ஸ்கள் இருக்கக்கூடிய சிறிய கான்ஸ்டுவன்சி, அதில் மூன்று லட்சம் ஓட்ஸ் அங்கே போடப்படுது. அந்த ஆறு லட்சம் கான்ஸ்டுவன்சியில் ஒரு லட்சத்தி இரநூத்தம்பது ஓட்டர்ஸ்கள் சேர்க்கப்பட்டதாக அவருடைய குற்றச்சாட்டு. After six days, Mister Anurag Thakur comes in front of media and he says six constituencies, அதில் அஞ்சு வந்து லோக்சபா கான்ஸ்டுவன்சி, ஒன்று அசம்பிளி கான்ஸ்டுவன்சி. அசம்பிளி எங்க? இங்கே கொளத்தூர், கொளத்தூர், நார்த் கொளத்தூர்ல இருக்கக்கூடிய மிஸ்டர் வீராசாமியோடைய கான்ஸ்டுவன்சி, ரைட்?
ம், ம். ம்.
ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, Akhilesh Yadav, Dimple Yadav, Mister Veeraswamy, and I I'm forgetting one more place. So ஒரு ஆறு இடங்களுடைய அசம்பிளி, ஒரு அசம்பிளி, ஒரு ஒரு லோக்சபாக்கு கீழே அசம்பிளின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு அசம்பிளிஸ் இருக்கும்.
ம். ம்.
ஆக மொத்தம் ஒரு முப்பத்தி ஓரு அசம்பிளிகளை பற்றி ஆறே ஆறு நாளில் அனுராக் டாக்கூருக்கு எல்லா டேட்டாவும் கிடைச்சிருச்சு.
ஓ.
Where Election Commission of India says we give only hard copies, printable.
ம்.
ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கு ராகுல் காந்திக்கு எவ்வளோ நாள் டைம் பிடிச்சிச்சு? ஆறு மாதம் பிடிச்சிச்சு.
ம்.
ஆறு நாளில் முப்பத்தி ஓரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கு நீங்கள் எப்படி டேட்டாவை கொண்டுட்டு வந்தீங்க? அந்த கேள்வி. ராகுல் காந்தி கிட்ட இவர் எப்படி மிரட்டல் கொடுக்குறாருன்னா, ஏழு நாட்களுக்குள்ள நீங்கள் ஒரு எஃபிடவிட் கொடுக்கலைன்னா Your allegation is waste.
ம்.
உங்க மேல நாங்க வழக்கு போடுவோம், மன்னிப்பு கேளுங்க இந்தியாவுக்கு முன்னாடி வந்து. அதை விட மல்டி டைம்ஸ் you know அதிகமான அலிகேஷன் தானே அனுராக் தாக்கூர் எடுத்து வச்சிருக்காரு.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் அனுராக் தாக்கூருக்கு அந்த ரீடபிள் டேட்டா எப்படி கிடைச்சிச்சு?
ம்.
நீங்க கொடுத்தீங்களா இல்ல பிஜேபி உள்ள புகுந்து தானாவே எடுத்துருச்சா? ரெண்டுலயுமே B J P and Election Commission of இந்தியாவோட நெக்ஸஸ் எக்ஸ்போஸ் ஆகுது.
ம்.
ரெண்டாவது, you are asking ராகுல் காந்தி to give affidavit, you are asking ராகுல் காந்தி to come up and say sorry. Why not Anurag Thakur?
ம், ம்.
You know, ஏன் அனுராக் தாக்கூரை நீங்க மன்னிப்பு கடிதமோ எஃபிடவிட்டோ இது கேட்கவில்லை? ஸோ அந்த கிட்டத்தட்ட ஒரு எண்பது நிமிஷத்துக்கு மேலே அவர் பேசியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருபது இருபத்தி அஞ்சு நிமிஷம். இவ்வளோ நேரம் இதுக்கு முன்னாடி எப்பவுமே எலெக்ஷன் கமிஷன் கொண்டே இந்த மாதிரியான ப்ரெஸ் மீட்டை வச்சதே இல்லை. சரி, ப்ரெஸ் மீட்டில் பிஜேபியோடைய ஸ்போக் பர்சன் மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு ஒழிய ஒரு தேர்தல் ஆணையர் போன்று பேசவில்லை.
ம். அவரு சில கேள்விகளை வந்து முன்வைக்கிறாரு அந்த பிரஸ் மீட்ல. அதுல அந்த கேள்விகள் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நீங்க காலம் கடந்து வந்து இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. எத்தனையோ பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, பிஎல் ஏஜென்ட்ஸ் இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் மீறி உங்களுக்கும் நாங்கள் அந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க தான் செய்வோம், நீங்களும் அதை வந்து கையொப்பம் விட்டுருக்கீங்க, இதெல்லாம் மீறி இந்த மால் பிராக்டிஸ் நடந்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க முன்வைக்கிறாங்க.
ம் ம் ம்
இரண்டு முறை ஒரு வாக்காளர் வாக்களித்திருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை திரு ராகுல் காந்தி அவர்கள் பொதுவெளியிலே தான் முன்வைத்தார்.
ம் ம்
இதற்கு ஆதாரம் எங்கு இருக்கிறது, ஆதாரம் இருந்தால் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி ஓப்பனா கேட்கிறாருல. இதை வந்து இன்ன வரைக்கும் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வாக்காளர் இரண்டு முறை வாக்களித்ததாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா?
ராகுல் காந்தி கொடுத்த அந்த data, right, he gave you the numbers, the prints. நீங்கள் கொடுத்த டேட்டால இருந்தால் ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்காரு. சரியா? இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, யாருமே ஒஃபிஷியலாக கம்ப்ளைண்ட் பண்ணலைங்கிறாரு.
ம்.
அகிலேஷ் யாதவ் தன்னுடைய கான்ஸ்டியூன்சியில் பதினெட்டாயிரம் ஓட்ஸ்கள் டிலீட் செய்யப்பட்டது என்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. ஆன் ப்ரூஃப் ரிசிப்ட் எல்லாம் வச்சிருக்காரு. இன்னைக்கு போய் நீங்கள் அகிலேஷ் யாதவுடைய ட்விட்டர் பக்கத்தை பாருங்க, நாலு ரிசிப்ட் போட்டிருக்காரு, அக்னாலேஜ்மெண்ட் ரிசிப்ட்.
ஓ.
சரியா? அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அந்த ரிசிப்டுக்கு அப்புறம் ஒரு இடத்துலையாவது நீங்கள் நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கோம்னு நீங்கள் சொல்லுங்கள், எதுவுமே கிடையாது. அக் அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய என்டையர் பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல நடக்கக்கூடிய கடுபிடிகளை பற்றி நேரடியாக தேர்தல் ஆணையத்திடம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. எந்த விதமான ரிசல்ட்டும் கிடைக்கல.
குறிப்பா இந்த அசம்பிளி எலெக்ஷன்ல சொல்றீங்களா சார்?
ஆமாம் ஆமாம் இந்த அசம்பிளி ஆமாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நரேந்திர மோடி என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மாடெல்லாம் திருடிட்டு போயிடுவாங்க, நகையெல்லாம் திருடிட்டு போயிடுவாங்க, மட்டன், மஸ்ஜித், இதெல்லாம் அவர் சொல்கிறாரு.
ம், ம். இந்த லாஸ்ட் எலெக்ஷன் ஆமா, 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 ஆமா. ம்.
ஒரு ரிலிஜியனை வச்சு நீங்கள் டார்கெட் பண்ணி ரிலீஜியஸாக மத கலவரத்தை தூண்டக்கூடிய அந்த அந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா உடனடியாக உங்களுடைய அந்த நீங்கள் நீங்கள் நிற்கவே முடியாது தேர்தலில்.
ம், ம்.
You have to be sacked out.
கம்ப்ளைண்ட் போகுது, பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் காப்பி ராகுல் காந்தி அந்த மாதிரி பேசியிருக்காரு, you know காங்கிரஸும் பேசிச்சு, பிஜேபியும் பேசினது. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கணும்னா, நேரடியாக அந்த நோட்டீஸ் யாருக்கு கொடுத்துருக்கணும்னா மோடிக்கு கொடுத்துருக்கணும், அமித்ஷாவிற்கு கொடுத்துருக்கணும். அமித்ஷா அவரும் நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு.
ம். ம்.
ஆர்மியை மையப்படுத்தி நீங்க தேர்தலில் இறங்கக்கூடாது. டூ தௌசண்ட் நைன்டீன்ல என்ன நடந்துச்சு? புல்வாமாவை வச்சு நீங்க தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்குனீங்க, சரியா?
ம்.
அப்பவும் பல கட்சிகள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நீங்க அப்போ இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கலை. ஜேபி நட்டாக்கு நீங்க பேசுனது ஒருத்தர், J P Nadda is president of B J P, Mallikarjun Kharge is president of Congress.
ம்.
அவங்களுக்கு நீங்க ஸோ உங்களுடைய ப்ராக்டிஸ்லேயே தவறு இருக்கே, நீங்களே சட்டத்தை மீறி தானே யா நீங்களே ச ரெண்டாவது, இவர் வந்து ஞானேஷ்குமார் பிப்ரவரி மாசத்துல தான் பதவியேற்றிருக்காரு.
சம் சம்பந்தப்பட்ட நபருக்கு கொடுக்காமல் அந்த கட்சியினோட தலைமைக்கு கொடுக்கிறது. ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த ஆ அவர் எங்க சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிருச்சு, ஆறு மாசம் ஆயிருச்சு, அவர் எங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா கிடையாது.
ராஜினாமா செய்தவர். ஆமா. ம். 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 ம்.
இந்த கேள்வி எழுப்பும்போது ஒருத்தர் வந்து ஏதோ வெளிநாட்டில் இருக்கும்படி ஒரு தகவலை கொடுக்குறாங்க.
ஓ!
இல்லை இல்லை அவர் இந்தியாவில தான் இருக்கிறாருன்னு பிடிஐ ஒரு செய்தியை போடுது.
ஓ! ம்ஹ்ம்.
ரைட், பிடிஐ ஒரு செய்தியை கொடுக்குது. நீங்க இன்னும் வெளியில வரலையே, where are you boss?
ம். ம். ம்.
You know so உங்க மேல வரக்கூடிய அலிகேஷனுக்கு யார் பதில் கொடுக்குறாங்கன்னா பிஜேபியோட ஸ்போக் பர்சன் பதில் கொடுக்குறாங்க. தேர்தல் ஆணையம் எந்த இடத்துல பதில் கொடுக்கணுமோ அந்த இடத்த விட்டுட்டு. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்றேன். த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் நீங்க ஒரு ரெண்டு ஒரு கேஸை மட்டும் தான் கேட்டிருக்காங்க. I will give you lot of such cases. ஒரு வீட்டில், பீகார்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீட்டில் பல குடும்பங்களை சார்ந்த நபர்கள், பல மதங்களை சார்ந்த நபர்கள், பல ஜாதிகளை சார்ந்த நபர்கள், பல சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரே வீட்டில் ஐநூற்றி ஒம்பது பேர் இருந்ததாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா.
ஃபைவ் ஹண்ட்ரட் நைன் நம்பர்ஸ்.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு கிராமம் அங்கே இருக்குது, பீப்ரா கான்ஸ்டுவன்சியில் இந்த விஷயம் நடந்திருக்கு, நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது. த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அந்த கிராமத்திற்கு போய் அந்த வீட்டை தேடி அலையும் போது அந்த வீடே கிடையாது, அட்ரஸே இல்லாத ஒரு இடத்துல ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி நைன். அதே மாதிரி ஒரு இன்னொரு இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா யூபியை சார்ந்த நபர்கள் இரநூத்தம்பதுக்கு மேலே யூபியை சார்ந்த நபர்கள் அவர்களுடைய தேர்தல் ரெக்கார்ட்ஸ் அது வந்து பீகாரில் ரெஜிஸ்டர் செய்யப்படுது. How come you got this here? இந்த மாதிரியான மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு cases. Mister Gyanesh Kumar asked only one, no.
ம். ம்.
Here Three thousand five hundred ninety cases. எத்தனை voters?
Okay.
Eighty thousand voters in just three assembly constituencies.
Oh!
சரியா?
Such a huge number.
Just just three assembly constituencies.
ம்.
இங்கே இந்த இந்த அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிகளில் இந்த எண்பதனாயிரம் ஓட்டர்ஸ்னால் கிட்டத்தட்ட eight percent of the entire constituency. இதில் வந்து ராங் அட்ரஸை மட்டும்தான் எடுத்து காட்டியிருக்கேன் ஒழிய டெலீஷன், எடிஷன் இதெல்லாம் எடுத்து காட்டவே இல்லை. தவறான அட்ரஸுங்கிற பேரில் மட்டும் எயிட் பர்சன்ட்.
ஓ!
அப்போ டெலீஷனை நீங்கள் பாருங்கள், எடிஷனை நீங்கள் பாருங்கள், ஃபோட்டோ இல்லாத ஐடென்டிஃபிகேஷனை பாருங்கள், ஆதார் கார்டை நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. கல்யாண பத்திரிகையை வச்சு they have registered.
ஓஹோ! <laughs>
You understand? கல்யாண பத்திரிகையை வச்சு you accepted a form.
ம், ம். ஓ! இந்த மாரி கேஸ் நடந்திருக்கா?
யா, பீகார்ல நடக்குது.
எங்க பீகார்ல? ஓ!
அப்போ அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க, எப்படி சொல்லுவீங்க?
ஓ!
ஸோ ஞானேஷ் குமார் நேற்று பேசுனது வந்து it is not a press meet. அவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு யார் எழுதி கொடுப்பாங்களோ அதையே இவருக்கும் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
அவர் வந்து படிச்சுட்டு போயிட்டார்.
ம். ம், ம்.
பிரைம் மினிஸ்டர் மோடியோடைய ஸ்டைல் தான் நேற்று நான் பார்த்தேன். பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து எப்போவுமே அலிகேஷனை வந்து இன்னொருத்தர் மேலே போட பார்ப்பார், தப்பிக்க பார்ப்பார், அதற்கான சரியான பதிலை கொடுக்க மாட்டார்.
ம். ம்.
எப்போவுமே ப்ரெஸ் மீட் அவர் சந்திச்சதே இல்லை, மோனோலாக் தான். பட் அந்த மோனோலாக்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா he will allegate somebody and he'll escape. இப்போ என்ன பிளான்னா, மக்கள் மீது இந்த பிரச்சனையை தூக்கி போட்டுட்டு, மக்கள் மீது அலிகேஷனை தூக்கி போட்டுட்டு, எதிர்கட்சிகள் மீது அலிகேஷனை தூக்கி போட்டுட்டு எஸ்கேப் ஆகிறது மட்டும்தான். சரியா?
இப்போ ஞானேஷ் குமார் பதவி விலக வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில இந்தியா கூட்டணி கட்சியினர் வந்து கடுமையான ஒரு முழக்கத்தை முன் வச்சு போயிட்டு இருக்கிறாங்க.
சி he சி அது அவங்களுடைய அலிகேஷன், அவங்களுடைய இது.
ம். ம், ம்.
Will he go out anyways? அவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் வரப்போகுது, தானாகவே வெளியில் போயிடுவார்.
ம்ஹ்ம்.
My question is, what is your accountability?
ம்.
Twenty twenty த்ரீல ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது. எலெக்ஷன் கமிஷனர்ஸ்கள் மீது எந்த விதமான ஜுடிஷியல் என்கொயரியோ வழக்கோ போடக்கூடாது.
ஓ!
நீதிபதிகளுக்கு, சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதிகளுக்கு இந்த விஷயம் இருக்கு. அதுக்கு அப்போ கட்சி சாரி ஆளும் கட்சி கொடுத்த பதில் என்னன்னா, அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணுமா இல்லையா, ரொம்பவே சுதந்திரமாக அவங்க வேலை பார்க்கணுமா இல்லையா, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஜுடிஷியல் அதுல இருந்து வெளியில் எடுத்தாதான் இண்டிபெண்டாக வேலை பார்ப்பாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு ஜஸ்ட் முன்பு இன்னொரு விஷயம் எடுத்து வைக்கப்படுது. அந்த பேனல்ல இருக்கிறார், எலெக்ஷன் கமிஷனர்ஸ்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த பேனல்ல இருக்கிறார். சிஜேஐ தூக்கிட்டு என்னுடைய அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சரை நான் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு ஒரு புதிய சட்டம் வருது.
அமைச்சர் வந்து. ம். ம், ம்.
இந்த ரெண்டையுமே சேர்த்து பாருங்க. ஒன்று, தேர்தல் ஆணையர் மீது எந்த விதமான வழக்கும் போட முடியாது.
போடக்கூடியது.
ரெண்டாவது, I will choose
ம்.
who is Favouring to my idea and ideology. Twenty twenty ஃபோரில் இவ்வளோ அலிகேஷன் நடந்திருக்கு, they are free. என் மேலே எந்த கேஸுமே உங்களால் போட முடியாதுங்கிற விஷயம்.
ம், ம்.
நான் எதை வேணாலும் பண்ணுவேன். ஸோ அந்த பேக்கப் தான் நேற்று வந்து அந்த அந்த ரொம்பவே ஒரு திமிரா பதில் கொடுத்தது எல்லாமே. நீங்கள் அதில் வந்து திமிரு தெரிந்தது ரொம்பவே கிளியராக. He was very arrogant, extremely arrogant.
ம்ஹ்ம். ம், ம்.
அவருடைய பதில் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சிசிடிவி கேமரா கேட்டால் நாற்பத்தஞ்சு நாளில் நாங்கள் அழிச்சிருவோம், உங்களுடைய பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய ஃபோட்டோ கேட்குறாங்க. டேட்டாவை ரீடபிள் ஃபார்மேட்டில் கேட்டால் செக்யூரிட்டி லேப்ஸ் ஆயிரும் அந்த டேட்டா.
ம். அதுக்கு ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு வழக்கையும் வந்து அவங்க சுட்டிக்காட்டி தானே சொல்றாரு Yogesh Yadav. Uh ten years before supreme கோர்ட்டே சொல்லியிருக்கு, தனிநபரினுடைய அந்த இது பாதுகாக்கப்பட வேண்டும்.
அப்புறம் ஏன் சுப்ரீம் கோர்ட் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் நபர்களுடைய பட்டியலை வெளியே விட சொல்லுது?
ம். பட்டியல. ம், ம்.
Why can't they talk on this?
So முன்னுக்கு பின் முரணா இருக்குன்றீங்க.
Yeah. And voters டேட்டாவை டிஜிட்டல் ஃபார்மேட்டில் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ம், ம். Okay.
When you are saying B L O officer have gone door to door and checked everything, அப்புறம் எப்படி சார் ஒரு வீட்டில் ஐநூற்றி ஒம்பது பேரை நீங்கள் சேர்த்தீங்க?
ம். ம், ம்.
பிஎல்ஓ ஆஃபீஸர் அந்த வீட்டில் உட்காந்து ஐநூற்றி ஒம்பது பேரை ஏன்னா கரெக்ட் பண்ணி எழுதினாரா? அங்கேயே நீங்கள் பிடிபடுறீங்களா இல்லையா? இரநூத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது பேர் ஒரே வீட்டில் நீங்கள் எழுதியிருக்கீங்க, எப்படி ஆச்சு? எண்பது பேர் ராகுல் காந்தியை எடுத்து காட்டிய விஷயம் தானே.
ம், ம்.
So it is your flaw or not? Election Commission of India அந்த கேள்விக்கு ஏன் பதில் கொடுக்கல? ஞானேஷ்குமார் நேற்று நல்ல வடை சுட்டிருக்கு, ரைட்?
<laughs>
அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது, ரைட்?
ஓகே.
அண்ட் அவரை வந்து ரெசிக்னேஷன் கேட்டது எந்த தவறுமே இல்லையே. You are not fit to sit in that position because you are not able to answer the questions.
So இவ்வளவு விமர்சனங்கள் வரும்பொழுது, அதற்கு உரிய விளக்கம் கொடுக்கும் இடத்தில் திரு ஞானேஷ்குமார் இருக்கிறார். ஆனா அதை செய்ய தவறிவிட்டார் என்ற ஒரு ம்.
செய்ய தவறிவிட்டார் இல்லை, அவரால் செய்ய முடியலை.
ம்.
ரெண்டாவது, அவர் வந்து எழுதி கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டை வாசிச்சுட்டு போயிட்டார் ஒழிய அந்த ஸ்கிரிப்டில் சும்மா வாய் வார்த்தைக்காவது அனுராக் தாக்கூருக்கும் நாங்கள் நோட்டீஸ் கொடுக்குறோம், அவரும் ஒரு வாரத்தில் பதில் கொடுக்கட்டும்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஏன்னோ அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான அர்த்தம் நாங்கள் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே நம்ம சமமாக பார்க்குறோம்னு சொல்றாரு இல்லையா?
ம். ம், ம். ம், ம். ம். ஓ! ம், ம். அ சமமா தான் ம மதிக்கிறோம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
Then how this partiality that Rahul Gandhi has to give affidavit and say sorry, why not Anurag Thakur?
நிச்சயமா சார். இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டு இந்த நேர்காணல முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தி அவர்கள் இன்றைய தினம் கேம்பெயின துவங்கி இருக்கிறார். இந்த ஓட் சோரி இங்கு எதிராக ஒரு கேம்பெயின், டோர் டு டோர் வீட்டுக்கு வீடு சென்று உங்களுடைய அந்த ஓட்டுகள் திருடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி இந்த கேம்பெயினை பீகார்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து களத்துல வந்து எதிரொலிச்சிருக்கிறது? ராகுல் காந்தியுடைய இந்த பிரச்சாரம் என்பது பீகா பீகார்ல வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
It is a very strong impact. It's a very strong impact, especially the government is scared.
Oh!
I have a couple of friends who are already there in Bihar. அங்கே கிரவுண்ட்ல இருந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. So there is a friend of mine who was stopped five kilometers before.
வண்டியே போக விடலை. அஞ்சு கிலோமீட்டர் அந்த பொண்ணும் கேமரா பர்சனும் நடந்து ராகுல் காந்தியோடைய அந்த மேடைக்கு பக்கத்தில் போய் ஃபுட்டேஜ் எடுத்திருக்காங்க.
ஓ!
So the idea is to stop the media coverage.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது, ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத், மல்லிகார்ஜுன் கார்கே, senior leaders, you know, and it is a big rally yesterday. அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை கவரே பண்ணலை. No Godi media had covered it. அவங்க என்ன காட்டிட்டு இருக்காங்க? ஞானேஷ்குமாருடைய ப்ரெஸ் மீட்.
<laughs> ம்.
ஞானேஷ்குமார் எந்த விஷயத்தை பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி பண்ணியிருக்கணுமோ, he is doing it now, that one Sunday. சரி, விடுமுறை நாள் அன்னைக்கு நீங்கள் பண்ணுறீங்க.
ம். ஆமா, ஆமா.
அதை முடிச்ச கையோட என்ன நடக்குதுன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி ஏதோ ஒரு ரயில்வே அதை ரிப்பன் கட் பண்ணுறாரு.
ம்.
That was covered.
ம், ம்.
You know எந்த கேள்வி உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்க்கு இல்லையோ, கோதி மீடியாவோட இன்ட்ரெஸ்ட்க்கு இல்லையோ, அதை நீங்கள் காட்ட மாட்டீங்க.
ஸோ திட்டமிட்டே அவருடைய அந்த பிரச்சாரம் என்பது இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது.
Yes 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 So இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும், you know the government is scared.
ஒளிபரப்ப ப- படாமல் தவிர்க்கப்பட்டிருக்கு. ம், ம், ம். Okay.
Modi and Shah, Gujarat lobby is scared.
ம், ம், ம்.
பயந்து போயிருக்கிறாங்க. அண்ட்
இப்ப பீகார்ல உள்ள களம் எப்படி இருக்கிறது? இப்ப அந்த மக் இப்போ எதிர்க்கட்சிகள் இப்ப இந்த எஸ்ஐஆர்ன்னு ஒண்ணு கொண்டு வந்து பல லட்சம் பேரை நீக்கி
அங்கே களம் வந்து டெஃபினட்டாக பிஜேபிக்கு எதிராக இருக்கு, டெஃபினட்டாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா தேஜஸ்வி யாதவ் போன முறையே நீங்கள் பார்த்தீங்கன்னா Tejashwi Yadav gave a very tough fight.
ம்.
அங்கே எவ்வளோ கடிபிடிக்கல் நடந்துச்சுன்னு வெளியில் வரல இல்லையா?
மேபி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தான் பர்சன்டேஜ் இல்லையா?
ஏன் ஸோ இப்போ தேஜஸ்வி இது அகிலேஷ் யாதவ் அண்ட் ராகுல் காந்தியோடைய டீம் யூபியில் எப்படி ஒட்டுமொத்த தேர்தலை புரட்டி போட்டதோ அதே மாதிரி அதை விட பலமான ஒரு பிரச்சாரம் தான் இது.
ம். ம். Okay.
Right? And Tejashwi Yadav and ராகுல் Gandhi are gonna cover thirteen hundred kilometres.
O! Thousand three hundred kilometres.
ஆயிரத்தி முந்நூறு Kilometre ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் அவர்கள் கவர் பண்ணுறாங்க.
Okay. ஓ! ஓ!
கடைசியில் பட்னால போய் இந்த ரேலி முடிய போகுது.
ம், ம்.
Right? So it is a extremely big impact, right? And B J P is going on a back foot. மக்கள்கிட்ட போய் நேரடியாக இங்கே வருங்க, பார்லிமெண்ட்ல இருந்து நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னா பேச வரல. நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்க, ஒன்றும் நடக்கலை.
சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனோம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனீங்க, ஒன்றும் நடக்கலை. Now you know you pushed ராகுல் Gandhi, you pushed India Alliance to get on the roads.
ம்.
அப்படி உங்களோட வேலை நீங்கள் சரியாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த வேலை நடந்திருக்காது இல்லையா? You pushed them to get on the roads. Now they're going directly to the public.
Okay.
And நேற்று வந்த கூட்டத்தை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து வந்த கூட்டம் இல்லை, தானாக வந்த கூட்டம்.
தானாக மக்களாகவே வந்து என்னுடைய ஓட்டுகள் திருடப்படுகின்றன அப்படின்னு பதறி வந்த மக்களோட ஓட்டு.
எஸ், அந்த உணர்வுல வந்த ஓட்டர்ஸ்கள்.
ஓ!
அண்ட் செகண்ட்லி, பீகார் போன்ற மாநிலங்களில் vote is very very important.
ம்.
ஓட்டு போச்சுன்னா ரேஷன் கார்டு போயிடும், ரேஷன் கார்டு போச்சுன்னா எங்களுக்கு அந்த அஞ்சு கிலோ அரிசி பருப்பு கிடைக்காது.
<laughs> ஓ! அரிசி போயிடும். Okay, okay. ஓ!
சரியா? பீகார்ல இருக்கக்கூடிய நாற்பது percent, forty percent of Bihar population don't even make six thousand rupees a month.
ம். ம்ஹ்ம்.
சரியா? ஏழ்மையான ஒரு ஸ்டேட், ஏன்னா படிப்பறிவு இல்லாத ஒரு ஸ்டேட்.
ம்.
அவங்களுக்கு வந்து ஓட்டுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நகரங்களில் வந்து போடுறா போடல அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க கிடையாது. இங்கே தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்களேன், கிராமப்புறங்களில் போய் உங்களுடைய ஓட் லிஸ்ட் அவங்க பேர் இல்லைன்னா அப்படியே பதறி போயிடுவாங்க. ஏன்னா அரசாங்கம் வழியாக கிடைக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் நீங்கள் உங்களுடைய ரெக்கார்டில், அரசு ரெக்கார்டில் உங்களோட பேர் இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். அதுக்கு மூணு நாலு விஷயங்கள். ஒன்று வந்து ஆதார் கார்டு, ஓட்டர்ஸ் ஐடி, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு. இதை வந்து கட்டாயமாக அவங்க வந்து பார்த்து பார்த்துட்டே இருப்பாங்க, லிஸ்ட்டில் வந்திருக்கா இல்லையா அதெல்லாம். ஸோ அவங்களுடைய பேர் அறுபத்தஞ்சு லட்சம் நபர்களுடைய பேர் இன்னும் செப்டம்பர் மாதம் வர இந்த எஸ்ஐஆர் போக போகுது, ஒரு கோடியும் தாண்டிடும்.
ம். ஆமா, ஆமா. ஸோ இது அப்பீலுக்கான டைம் தான் சொல்லியிருக்காங்க.
அப்பீலுக்கான டைமே இல்லையே.
ம். ஜஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் கூட இன்னும் இல்ல. ஆ.
Twenty fifth of September last final data will come, right?
oh.
First of November, thirty first of செப்டம்பர்லேருந்து நீங்கள் அப்பீல் பண்ண முடியாது. இப்போ இந்த அறுபத்தஞ்சு லட்சம் நபர்கள்லேயே நான் ஒரு கேண்டிடேட், என்னுடைய பேரும் அதில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நீக்கப்பட்ட டேட்டாவில் என்னுடைய பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் அந்த கேண்டிடேச்சர்லேருந்து வெளியில் ஆயிடுவேன், என்னால் போட்டியிட முடியாது.
ம். ம்.
அந்த மாதிரி எத்தனை கேண்டிடேட்ஸ்களை நீங்கள் நீக்குவீங்க?
ஓ! இப்போ இது பிரதான எதிர்க்கட்சிகளையும் குறி வச்சு இது மாதிரி பண்ணப்படுதா?
அஃப்கோர்ஸ் இது மக்கள் மட்டும் இல்லை, இது மக்கள் மட்டும் இல்லை, கேண்டிடேட்ஸோடைய
அவர்களுடைய ஆர்ஜேடி, காங்கிரஸ் கேண்டிடேட்கே இந்த ஓ! அந்த அபாயம் இருக்கு.
அந்த அது அபாயமும் இருக்கு.
ஓகே.
ஸோ அங்கே வந்து நீங்கள் வெறும் அஞ்சு நாள் தான் கொடுக்குறீங்க, ஐம்பது நாட்கள் கிடைக்கணும் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு, ஐம்பது நாட்கள் இருக்கணும் குறைஞ்சபட்சம், ரைட்?
ம், ம். <laughs> ம். ம், ம். ம்.
நீங்கள் நீங்கள் அஞ்சு நாள் கொடுக்குறீங்க, அஞ்சு நாளைக்கு உள்ள சீஸ் ஆயிரும், அதுக்கப்புறம் நீங்கள் அப்பீல் பண்ண முடியாது, ரைட்?
ம்.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்பீல் பண்ண முடியும். அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் போட்டியிடுங்க,
ம், ம், ம்.
எனக்கு come after five years, that is not right இல்லையா? அதெல்லாம் பார்த்து தான் இப்போது Supreme Court had given this order. அந்த ஆர்டர் வந்ததுக்கப்புறம் தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டினேன், மூணே மூணு டிஸ்ட்ரிக்டில் எண்பதனாயிரம் wrong addresses, eighty thousand wrong addresses.
ம், ம். okay.
இது வந்து இந்த ரெண்டு நாளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க எந்த அளவில் தேர்தல் ஆணையம் மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
ம், ம்.
அவர் வடை சுடக்கூடிய வேலையை நல்லா பார்த்துட்டு போயிருக்காரு. அதை வச்சு you know B J P and the supporting parties are like praising him. அவர் தான் பதில் கொடுத்துட்டாரு, அவர் தான் ப்ரெஸ் மீட் வச்சுட்டாரு, இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்?
ம், ம். ஆமா. ம், ம், ம்.
We are again asking you the same thing.
ம், ம்.
அறுபத்தஞ்சு லட்சம் நபர்களுடைய ஓட்டை நீங்கள் எடுத்தீங்க, அதுக்கான காரணங்களை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒரு அட்ரஸில் எப்படி ஐநூற்றி ஒம்பது பேரை நீங்கள் சேர்த்தீங்க?
ம்.
பிஎல்ஓ நாலு பிஎல்ஓவை தூக்குங்க, டிஎம்ஐ தூக்குங்க, ஆட்டோமேட்டிக்காகவே நாடு முழுவதும் ஒரு ஸ்கேனிங் நடந்துடும்.
ம்.
நாலு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை நீங்கள் தூக்குனீங்கனாலே இந்த மாதிரியான தவறுகள் நடக்காது. அவங்களுக்கு வேலை போகுது இல்லையா?
Okay.
They will be more sincere, right?
ம், ம், ம்.
So these are the things which people has to understand.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல நேரம் ஒதுக்கி எங்க நேயர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா பல அரசியல் கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.